ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம செய்த பாவங்களை பாபாவோட நினைவில் இருந்தாலே அது எரிஞ்சு சாம்பல் ஆகிடுமா அப்படின்றத பற்றி ஆழமாக வந்து பாப் தாதா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, இப்போ நீங்கள் வந்து முட்கள்லேருந்து மலராக மாறணும். மிகப்பெரிய முள் எதுன்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே மிகப்பெரிய முள் எது தெரியுமா? இந்த தேக உணர்வு தான். தேக உணர்வில் இருந்தால் தான், அதாவது இந்த உடல் தான் நானுன்னு இந்த உணர்வில் இருக்கும் போது தான் நீங்கள் வந்து ஒரு முள் மாதிரி எல்லாரையும் குத்திக்கிட்டே இருப்பீங்க. அதாவது துக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதனால் பாபா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு இந்த முள்ளுலேருந்து நீங்கள் இப்போ மலராகணும். பாபா கேள்வி கேட்குறாங்க என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த பக்தி மார்க்கத்தில் வந்து என்ன இப்போ நினைக்கிறாங்கன்னா, பாபாவை இறைவன் வந்து எங்கும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார்னு நினச்சிடுறாங்க. ஏன் தெரியுமா? பாபா சொல்கிறாங்க பதில், ஏன் அந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் இப்போது ஒரு இடத்துல நிறைய நல்லா தீவிரமாக பக்தி பண்ணுறாங்கன்னா அந்த பக்தர்களுக்கு வந்து காட்சி கிடைக்குது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு பக்தர் வந்து நல்லா பக்தி பண்ணிகிட்டே இருக்கார், இறைவனை பார்க்கணுன்னு அப்படி பக்தி பண்ணுறாருன்னா அவருக்கும் காட்சி கிடைக்குது. அப்போது என்ன நினச்சிக்கிறாங்க, அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, நான் வந்து எல்லா இடத்துலையும்லாம் இல்லை, ஆனால் எல்லா இடத்துலையும் எனக்கு வந்து சீக்கிரமாகவே அது வேகத்தில் ரொம்ப வேகமாக வந்து ட்ராவல் பண்ண முடியும். இப்போது இந்த இடத்துல இப்போ இருக்காருன்னா, இந்த இடத்துல காட்சி காமிக்கிறாருன்னா அடுத்த செகண்டே வந்து வேறு ஒரு இடத்துக்கு போக முடியும். அந்தளவுக்கு ராக்கெட் ராக்கெட்டை விட மிக வேகமாக போய் காட்சி காமிக்க முடியும். அதை தான் வந்து தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, அவர் எங்கும் நிறைந்தவர்னு. ஆனால் வந்து பாபா வந்து ஆத்மாவாக இருக்கிறதுனால வேகமாக வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் ஸ்பீடாக வந்து போக முடியும். அதுதான் விஷயம். ஓம் சாந்தி. இன்றைக்கி வந்து பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு பூஞ்சோலையில் இருக்கீங்க. இந்த ஒரு இப்போது ஒரு கார்டன் இருக்குது, ஒரு தோட்டம் இருக்குன்னா அங்கே அந்த தோட்டத்தில் வந்து மலர்களும் இருக்கும், ஒரு காஞ்சி போன மரமும் இருக்கும், எல்லா விதமான வெரைட்டியும் இருக்கும், நிறைய விதவிதமான மலர்கள் வந்து இருக்கும். ஒரு விதமான மலர் மட்டும் இருக்காது. சிலது வந்து மொட்டாக இருக்கும், சிலது வந்து மலர்ந்து இருக்கும், சிலது வந்து இன்னமும் எந்த ஒரு மலரும் வராமல் இருக்கும். சிலது வந்து நல்லா நறுமணம் வீசக்கூடிய அளவுக்கு நல்லா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் இந்த சங்கமயுகத்துலேயும் ஒரு மலர் தோட்டத்தில் தான் இருக்கீங்க. இங்கே வந்து சில பேர் வந்து முட்களாக இருக்காங்க, இன்னமும் அவங்க தேக உணர்வில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் அந்த ஆத்ம உணர்வுக்கு வரத்துக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் மலர் ஆகலை, ஆனால் ஆத்மாபிமானியாக இருக்கிறதுக்கு அந்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் வந்து நல்லா ஆத்மாபிமானியாக இருந்து பாபாவோட நினைவில் இருந்து அந்த நறுமணமும் நல்லா வீசுது. அதாவது இந்த வைப்ரேஷன்ஸ் வந்து நல்லா சுகம், சாந்தி, அமைதி இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஆத்ம உணர்வில் இருந்துக்கிட்டு. ஸோ இப்போது நீங்கள் வந்து இப்போ மலர் தோட்டத்தில் இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இது ஆனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் இப்போது ஸ்ரீமத்துப்படி நடக்கிறீங்க. இப்போது ஸ்ரீமத்துப்படி நடக்கிறதுனால தான் இங்கே வந்து வெரைட்டிஸ் வந்து இருக்குது. ஆனால் எல்லாரும் முழுமையாக ஸ்ரீமத்துப்படி நடந்து எல்லாமே பக்காவாக மலர்களாக ஆகிட்டோம் அப்படின்னா சத்தியுகத்தில் எல்லாருமே உண்மையான ரொம்ப அழகான ஒரு மலர் தோட்டத்தில் நம்ம இருப்போம். அதாவது நம்ம மலர் தோட்டமாக நம்ம இருப்போம். எல்லாரும் அன்பு, சுகம், சாந்தி எல்லார்கிட்டேயும் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் மேலே ரொம்ப அன்பாக, பாற்கடல் மாதிரி அவ்வளோ அன்பாக எல்லாருமே வந்து நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த நரகம், அதாவது கலியுக இந்த இறுதியில் வந்து இந்த உலகமே வந்து நரகமாக இருக்குது. இந்த நரகம் வந்து எதை குறிக்குதுன்னா முள் நிறைந்த காடு. எங்கே பார்த்தாலும் இது ஒரு வறட்சி தான். அதாவது காடுனா எங்கேயும் மலரே இல்லை, எல்லாம் வந்து முள் தான் இருக்குது. அதாவது தேக உணர்வில் இருக்கிறாங்க. முள்ளுனா தேக உணர்வுலேயே இருந்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து துக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் ரொம்ப மோசமான ரொம்ப மிகப்பெரிய முள்ளாக இருக்காங்க. அது எந்த மாதிரி ஒரு முள்ளுன்னா காமம், அதாவது விகாரம் என்ற அந்த முள். அதை வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு கொடுத்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கும் தண்டனை கிடைக்கிது, கொடுக்குறவங்களுக்கும் தண்டனை கிடைக்கிது. எல்லாருக்குமே வந்து தண்டனைகள் தான் இப்போ அடைஞ்சிட்ருக்காங்க. அதனால் இப்போது இந்த முள்ளில் இப்போ நீங்களும் வந்து மலராகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் ஏற்கனவே பல பிரிவியாக வந்து இந்த தேக உணர்வில் முள்ளாக இருந்து துக்கத்தை கொடுத்துருக்கீங்க. அது வந்து கர்மாவின் விதிப்படி உங்ககிட்ட ரிட்டர்ன் வந்தே தீரும். ஆனால் அது வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதுக்கு தான் முக்கியமான ஒரு மந்திரம் வந்து பாபா வந்து கொடுக்குறாங்க. அந்த மந்திரம் என்னென்னா மன்மனா பவ, அதாவது மனசால் என் ஒருவனை மட்டும் நினைவு செய் அப்படின்னு பாபா வந்து நமக்கு கட்டளை கொடுக்குறாரு. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் ஆத்மானு உணர்ந்து நல்லா பாபாவை வந்து நல்லா அவரையும் ஜோதியாக வந்து நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஆத்ம உணர்வுலேயே இருந்து அப்படியே பாபாவை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. வேறு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அப்படியே வந்து பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிய ஆரம்பிக்கும். அதை அழிய அழிய இப்போ நீங்கள் செய்த கர்மா, ஏதாவது ஒரு தவறான ஒரு கர்மா செஞ்சுருக்கீங்க, முன் பிறவியில் ஏதாவது கர்மா செஞ்சுருக்கீங்கன்னா, யாருக்கோ யாரையோ வந்து கொலையே பண்ணிட்டீங்க, அந்த மாதிரி ஒரு கர்மா செஞ்சிட்டிங்கன்னா அப்போது அந்த ஆத்மா வந்து இப்போ திரும்பவும் வந்து அந்த வலி வேதனையை கொடுக்கறதுக்காக ரிட்டர்ன் வருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போது பாபாவோட நினைவிலிருந்து அந்த யோகா பலத்தினால அந்த கர்மாவையே அழிச்சிட்டிங்க, அந்த நினைவு நினைவு மூலியமாகவே அழிச்சிட்டிங்க அப்படின்னா அவர் வருவார், துக்கம் கொடுக்குற மாதிரி வருவார். ஆனால் வந்து இல்லை இல்லை இவர் நல்ல ஆத்மா தான், இவங்களுக்கு நம்ம நல்லது தான் பண்ணணும் அப்படின்னு அதை மறந்துடுவார். மறந்துட்டு அவர் வந்து அந்த அமைதியை அனுபவம் பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா நீங்கள் வந்து பாபாவோட நினைவில் இருந்துட்டு ஆத்மானு உணர்ந்து நல்லா யோகா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பாபாவோட நினைவிலே இருக்கீங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் பரவிட்டே இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஆத்மாவில் வந்து அந்த கரை வந்து போயிடும். இன்னொன்று வந்து அந்த வைப்ரேஷனை வந்து அவங்க அனுபவம் பண்ணிவிட்டு அவங்க அமைதியாகவே போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவை வந்து அமைதி தான். அதனால் நம்ம இந்த யோக பலம், இந்த மந்திரத்தின் மூலியமாக நம்ம கர்ம கணக்குகளை ஈஸியாக முடிக்க முடியும். ஆனால் உலகத்தில் இருக்கவங்க இந்த ஞானத்தை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்க செய்த கர்மாவுக்கு அதுக்கான தண்டனை, அதாவது அவங்க என்ன கர்மா செஞ்சாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு திரும்பவும் ரிட்டர்ன் வந்து ரிட்டர்ன் அந்த தண்டனையை அனுபவித்து அதுக்கப்புறமேட்டு தூய்மையாகி எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க. ஆனால் குழந்தைகள் உங்களுக்கு தான் வந்து இந்த அதிர்ஷ்டமான இந்த மந்திரம் கிடச்சிருக்கு. ஆனால் அதை நல்லா யூஸ் பண்ணணும். ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவை நல்லா நினைவு பண்ணணும். அதுக்கு ஆத்ம அபிமானியாக இருக்கணும். நீங்கள் வந்து எல்லாருக்கும் நன்மை பண்ணணும், யாருக்கும் வந்து துக்கம் கொடுக்காம இருக்கணும். ஏன்னா கொடுத்தீங்கன்னா திரும்பவும் உங்களுக்கு தான் வரும், திரும்பவும் அதை எரிச்சிட்டு இருக்கணும். இந்த பிரிவிலே நிறையா வந்து பாவம் செஞ்சுருப்பீங்க. அதுவும் மெயினாக இந்த விகாரத்தோட பாவம் வந்து செஞ்சுருக்கலாம். அந்த பாவத்தை வந்து பாபா கிட்ட முழுமையாக சொல்லிவிடுங்க. இந்த டைமில் இந்த மாதிரி பாவம் பண்ண, எல்லாத்தையும் முழுமையாக டீட்டெயில்டாக பாபாட்ட சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி உணர்வுகள் வருது, பாவம் செய்யக்கூடிய மாதிரி உணர்வுகள் வந்தாலும் அதை முழுமையாக பாபா கிட்ட சொல்லுங்கள். அந்த டைம்லேயே சொல்லுங்கள், பாபா எனக்கு இந்த மாதிரி எண்ணம் வருது, இந்த மாதிரி. ஏன்னா பழைய சமஸ்காரம் நம்மளுக்கு வந்து பதிவுகள் இருக்கும். அப்போ சூழ்நிலை அமையும் போது அது நம்மளுக்கு எமர்ஜ் ஆகும். ஆனால் அது எமர்ஜ் ஆகும் போது நம்ம வந்து அதை வெட்டணும்னா பாபா கிட்ட அந்த நேரத்தில் சொல்லணும். மனசால் நம்ம சொல்லிட்டோம்னாலே நம்ம ஜெயிச்சிருவோம். சொல்லாமல் நம்ம வந்து அதை செயல்படுத்திட்டோம்னா திரும்பவும் அதற்கான தண்டனையை தான் நம்ம அனுபவிக்கணும். திரும்பவும் பாபாவோட நினைவிலிருந்து கர்மாவை வந்து அதை அரிக்கணும், அதாவது அழிக்கணும். இந்த ப்ராசஸ்லேயே நம்ம இருந்துக்கிட்டே இருந்தோம்னா அப்புறமேட்டு நம்ம வந்து முழுமையான இந்த சொர்க்க பதவியை நம்ம அடைய முடியாது. சொர்க்கத்தில் முதல் நம்பர்லேருந்து நம்ம வரணும். ஏன்னா இந்த ஆரம்ப காலத்துலேருந்து வர்றவங்க வந்து முழுமையான சொர்க்கத்தை வந்து அனுபவிப்பாங்க. அப்போ அந்த மாதிரி முழுமையாக அனுபவிக்கணும். முழு தூய்மையான அந்த உலகத்தை வந்து நம்ம போகணும், அந்த உலகத்துக்கு போகணும். தெய்வீக குணங்களை அப்போ தாரணை பண்ணணும். இந்த பக்தர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த தேவி தேவதைகள் சிலைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு நாங்கள் வந்து இப்படிப்பட்ட பாவியாக இருக்கோம், நாங்களும் உங்களை மாதிரி வந்து தேவதையாக ஆகணும், தெய்வீக குணங்கள் எங்களுக்கு வரணும் அப்படின்னு அந்த மாதிரி பக்தி பண்ணுறாங்க. அது யாரோட நினைவானா, இப்போது நீங்கள் வந்து அந்த மாதிரி நடந்துக்கணும். தேவதைகள் மாதிரி இந்த டைமில் சங்கமயுகத்தில் நடந்துக்கணும். தேவதைகளாகவே நீங்கள் இப்போ வந்து வாழணும். சத்தியுகத்தில் தான் தேவதைகளாக வாழணுமோ அப்படின்னுலாம் இல்லாமல் இங்கேயே நீங்கள் வந்து இவங்களை பார்த்தாலே வந்து ஒரு தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு அனுபவம் பண்ண வைக்கணும். இங்கேயே நீங்கள் சொர்க்கத்தில் வாழ வாழணும். அப்போ தான் அங்கே போய் வாழுவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதற்கு வந்து இந்த ஞானத்தில் வந்து நீங்கள் குளிக்கணும். அதாவது இந்த பக்தியிலலாம் வந்து கும்ப மேலால் போய் குளித்தா, அந்த தண்ணியில் போய் குளித்தா பாவம்லாம் போயிடும் அப்படின்னு அவங்களா புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி வந்து பாவம்லாம் வந்து தண்ணியில் போய் குளிச்சிங்கன்னா வந்தெல்லாம் போகாது. ஏன்னா தினமும் வந்து எங்கேயாவது குளிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் பாவம்லாம் வந்து போகாது. ஆனால் இந்த ஞானம் ஃபஸ்ட்டு இந்த ஞானத்தில் குளிக்கணும். அதாவது ஞானத்தை வந்து நல்லா படிக்கணும், இதை வந்து கேட்கணும், இதை பற்றி சிந்தனை பண்ணி பாபா சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை தாரணைக்கு கொண்டு வரணும். அதன் மூலியமாக தான் நம்ம வந்து நம்மளோட பாவங்கள் வந்து போகுமே தவிர அந்த தண்ணியில் குளிக்கிறதுனாலலாம் பாவம் போகாது அப்படின்னு பாபா நமக்காக சொல்கிறாங்க. அதனால் தினமும் வந்து இந்த ஞான குளியல், ஞானத்தை வந்து நல்லா வந்து சிந்தனை பண்ணணும், தினமும் வந்து பண்ணணும். இந்த ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறதன் மூலியமாக தான் நம்ம தேவதைகளாகவே ஆகிறோம். கொஞ்சம் வந்து ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணாமல் இருந்தாலே நமக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறதன் மூலியமாக தான் இந்த இந்த அதாவது ஃபுல்லாக காடாக இருக்குது இந்த முழு உலகமும். சுற்றி காடில் நம்ம வந்து இந்த மலர் தோட்டத்தில் ஏன் இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்ரீமத்திலேயே நம்ம வந்து வாழணும். அவரோட வழிகாட்டுதல் படி மட்டும்தான் நடக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த உலகமும் சொர்க்கமாக இருக்கும். அதாவது கலியுகமாகவே இருந்தாலும் இங்கேயும் நம்ம வந்து சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி அனுபவம் செய்ய முடியும். அதனால் ஸ்ரீமத் எப்பயுமே அந்த ஸ்ரீமத் படி நம்ம நடக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு அடியிலையும் வந்து நம்ம வந்து மெயினாக வந்து இந்த மெயினான ஸ்ரீமத் என்னென்னா ஆத்ம அபிமானி நிலையில் இருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பிரம்ம பாபா கூட வந்து யார் இவர், இவர் யார் அப்படின்னு கேட்கலாம். உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க சில பேர் வந்து இவர் யாருங்க அப்படின்னு. அதுக்கு வந்து நீங்கள் தெள்ளந்தெளிவாக பதில் சொல்லுங்கள். அதாவது பகவான் ஈஸ்வரன் சிவன் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரோட உடம்புலலாம் வந்து ஞானம் சொல்கிறது கிடையாது. அவர் அங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து சத்தியுகம், அது வந்து சொர்க்கம், அங்கே வந்து எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க. அங்கே வந்து அவர் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே தான் வந்து அவர் வரணும். அதற்கு வந்து அந்த ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து பல பிறவி எடுத்து எடுத்து இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு உடம்புல இருக்கார். அந்த ஆத்மா ஆத்மா ஒரே ஆத்மா தான். அப்போது அவரோட உடம்புல தான் வந்து அவரோட உடம்புல தான் வந்து இந்த ஞானத்தை வந்து இறைவன் சொல்லிகிட்ருக்காரு. இந்த ஞானத்தை வந்து நமக்கு கொடுத்து நம்மளுக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தேவி தேவதைகளாக ஆகிறதுக்கு வழியை சொல்லிகிட்ருக்காரு. அந்த பிரம்மாவின் வாய் மூலமாக பிறந்தவர்கள் தான் பிராமணர்கள் அப்படின்னு தெள்ளம் தெளிவாக வந்து புரிய வைக்கணும். ஏன்னா இப்போது இருக்கிறவங்களாம் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னா தெள்ளம் தெளிவாக பதில் சொல்லணும் அப்படின்னா நம்மளும் வந்து புத்திசாலியாக இருக்கணும். நமக்கு ஞானமே தெரியல, நம்மளுக்கும் முழுமையாக இந்த ஞானம் வந்து புரியல அப்படின்னா அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கு ஞானமே சரியாகவே தெரியல, இவங்களுக்கே வந்து எதுவும் புரியலை போல இருக்குது அப்படின்னு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அதுக்கு தான் வந்து பாபாவும் பாபா வந்து என்ன பண்ணுறாருன்னா, பாபா சொல்கிறாங்க இந்த மாதிரி நடக்கக்கூடும், அதனால் வந்து தான் என்ன பண்ணுறேன் நான், சில பேர் வந்து புரிய வைக்க தெரியலனா கூட அவங்களோட உடம்புல வந்து நானே வந்து பிரவேசம் செஞ்சு நானே புரிய வச்சுருவேன், அவங்களுக்கு டச் பண்ணி இந்த இந்த எண்ணத்தை கொடுத்து புரிய வச்சுருவேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
ஏன்னா பாபா வந்து ரொம்ப வேகத்தில் வந்து பறக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஆத்மாவாக அவர் எப்பயுமே இருக்கிறதுனால. அப்போது வந்து உடனே உடனே வந்து யாருக்குள்ளே வேணால் பிரவேசம் செய்ய முடியும். அதே தான் பக்தி மார்க்கத்துலேயும் நடக்குது. காட்சிகள் வந்து அங்கேயும் கிடைக்கும், இங்கேயும் கிடைக்கும். இதனால் வந்து அவர் வந்து சர்வ வியாபி அப்படின்னு சொல்லிட்டாங்க. தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இப்போ நீங்களும் குழந்தைங்களே நீங்கள் வந்து ரொம்ப புத்திசாலியாக ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தூய்மையாகணும். தூய்மையானாதான் நீங்கள் வந்து புத்திசாலியாக ஆகவே முடியும். அந்த காலத்துலலாம் வந்து படிக்கிற டைமில் வந்து பிரம்மச்சரிய விரதத்தில் இருப்பாங்க. அந்த டைம் பிரம்மச்சரிய விரதத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு விகாரங்களுக்கு போவாங்க படித்து முடித்த உடனே. ஆனால் நீங்கள் வந்து இப்போது இப்போ முழுவே இந்த ஜென்மம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தூய்மையாக தான் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து மதிப்பு கூறியவர்களாக இருப்பீங்க. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போது தூய்மையாக இருக்கிறதுனால புத்திசாலியாகவும் இருப்பீங்க, மதிப்பு மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளும் ஏற்படும். அதனால் பாபாவை நல்லா நினைவு பண்ணிக்கிட்டே இருந்து இருந்து பாவங்களை எரித்து தூய்மையாக எப்பயுமே இருங்க. தூய்மை பவ அப்படின்னு நம்மளுக்கு வந்து வரம் வந்து கொடுத்துருக்காரு. தூய்மையாக இந்த ஜென்மம் ஃபுல்லாக இருங்க. இருந்துட்டிங்கன்னா இருபத்தி ஒரு ஜென்மமும் உங்களுக்கு சுகமான ஒரு வாழ்க்கை. அதனால் உங்களை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம வந்து நம்மளோட எண்ணங்களில் நம்ம தூய்மையாக இருக்கிறோமா, நம்ம மற்றவங்கள பற்றி வீணாக ஏதாவது யோசிக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. வரதானம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அசுத்தமான இந்த சோம்பல் மற்றும் கவனக்குறைவு, இது கூட வந்து ஒரு விகாரம்தான். கவனக்குறைவாக இருக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மறந்துடுறது. அந்த கவனம் எதை எந்த விஷயம் பண்ணாலும் கவனமாக வந்து பண்ணணும். இந்த கவனக்குறைவாக பண்ணக்கூடாது. அதை கூட ஒரு விகாரம்தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கு பதில் என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து ஸ்ரீமத்தில் கொஞ்சம் வந்து அலட்சியமாக இருந்தீங்கன்னா கூட, அதில் வந்து உங்களுக்கு கவனக்குறைவு இருந்ததுன்னா கூட உங்களால் சரியாக வந்து முயற்சி செய்ய முடியாது. இந்த சோம்பல், இந்த கவனக்குறைவு, இது எல்லாத்தையுமே முழுமையாக எனக்கு தியாகம் பண்ணிடுங்க, என்கிட்ட கொடுத்துருங்க. அந்த விகாரத்தையும் கொடுத்துருங்க முழுமையாக. கொடுத்துட்டு நீங்கள் வந்து எப்பயுமே வந்து அந்த கவனமாக இருங்க. அதாவது எந்த விஷயம் பண்ணாலும் கவனத்தோடு பண்ணுங்க. எப்பயுமே அலர்ட்டாக இருங்க. பாபாவோட நினைவில் இருந்து ஆத்மா அபிமானியாக இருந்து பாபாவோட ஸ்ரீமத் என்னென்னவோ காலையில் அமிர்த வேளையில் எந்திரிச்சு இதிலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் ஸ்ரீமத் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ அந்த ஸ்ரீமத்தை படி நம்ம நடந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது அதுபடி தான் வாழணும். இப்போ காலைல எந்திரிச்சு நம்ம வந்து சோம்பலாக வந்து சரி பாபா சொல்லிட்டாரே அப்படின்றதுனால வந்து அப்படியே சோம்பலாக நம்ம உட்காந்து நினைவு பண்ணாமல் அப்படியே சோம்பேறியாக அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம்னா அப்படி தான் நமக்கு பூஜையும் நடக்கும். அப்போ அந்த பூஜாரி வந்து என்ன பண்ணுவாருன்னா, நம்மளோட சிலைக்கு வந்து சரி ஏதோ கடமையாக இருக்கே அப்படின்னு அவரும் வந்து கடமையாக வந்து அதை செஞ்சுட்டு போவார். கடமையாக வந்து சேவைகள் நடக்கும். எல்லாமே அந்த மாதிரி உங்களோட பூஜையும் அந்த மாதிரி நடக்கும். நீங்கள் அப்போ வந்து கடமையாக செய்யாமல் அதை வந்து உள்ள பூர்வமாக நீங்கள் வந்து செய்ய செய்ய தான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பூஜையும் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் இந்த இந்த சங்கம யுகத்தில் பண்ணக்கூடியது தான் எல்லா டைமும் எல்லா பிறவிக்கும் உங்களுக்கு அதோட பிரதிபலிப்பாக நடக்கும். பாபா வந்து ஸ்லோகனில் சொல்கிறாங்க என்னென்னா, குழந்தைங்களே நீங்கள் வந்து சேவையை வந்து நல்லபடியாக செய்யுங்க, வீண் செலவு பண்ணக்கூடாது. அதாவது நம்ம நம்ம என்ன பண்ணுறோமோ அது நம்மளுக்கு திரும்ப ரிட்டன் வரும். ஆனால் வந்து வீணான விஷயங்களை நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. வீணாக பேசுகிறது, வீணாக வந்து பார்க்குறது, வீணான விஷயங்களை கேட்குறது, இந்த மாதிரி வீண் செலவும் நம்ம பண்ணக்கூடாது. சேவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி டைமை நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம், வீணான விஷயங்கள் நம்மளுக்கு பிரயோஜனமாகவே இல்லாத, நம்மளுக்கு மற்றவங்களுக்கு நன்மை பண்ணாமல் நம்மளுக்கும் நன்மை பண்ணாமல் நம்ம இருந்தோம். நம்மளுக்கு நன்மை பண்ணுறதும் ஒரு சேவை தான். அதனால் ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம நன்மை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து மற்றவங்களுக்கு நம்ம நன்மை பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து வீண் செலவு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு அர்த்தம். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை கொடுத்து எங்களோட அந்த பாவ கர்மங்கள் எல்லாத்தையும் அழித்து தும்சமாக்கி நம்மளை வந்து தூய்மையாக மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.